ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை நாளைக்கான எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். சிட்டி ரோஹிணிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க, உங்களுக்கு நான் என்ன வேணாலும் செய்கிறேங்க, நான் உங்களுக்கு பணம் கூட தரேன்னு ரோஹிணி சொல்கிறாங்க. பணமெல்லாம் வேண்டாம், நீங்கள் கண்டிப்பாக அந்த முத்து மொபைலில் ஒரு வீடியோ இருக்குது, அதை மட்டும் எடுத்து எனக்கு அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தினேசை நான் இல்லாமல் பண்ணிடுறேன் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரோஹிணி அங்கேருந்து கிளம்புறாங்க. எனக்கு பயங்கரமாக டார்ச்சர் பண்ணுறான், அவனை எப்படியாவது ஏதாவது பண்ணிரு அப்படிங்கிறாங்க. சரிங்க நான் பார்த்துக்கிறேன், உங்கள் மாமியாரோட பணம் ஒரு லட்சம் எடுத்தது அந்த சத்யா தான், அந்த வீடியோ மட்டும் முத்து விட்டு மொபைல்லேருந்து எடுத்து அனுப்பிடுங்க அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ஃப்ரெண்டு என்ன பண்ணுறாங்க, சத்யாவோட டியரட் ஃப்ரெண்டு ரொம்ப கொஞ்சம் நெருக்கமாக இருக்காங்க போல இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்க, சத்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே பாரு சத்யா, இந்த மாதிரி இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு அங்கே ரோஹிணி வந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. என்னடா சொல்கிற, அப்படியா அப்படின்ட்டு, ச்சே இந்த சிட்டியை நான் எவ்வளோ நம்பினேன், ஆமாடா அப்படிங்கல, நீனும் அவன் கூட இருக்காத, எங்கேயாவது வேலையை பொழ வேலை பார்த்து பொழைச்சிக்கலாம், நீ அங்கேருந்து கிளம்பிடு அப்படின்னு சத்யா சொல்கிறாங்க. இல்லைடா கொஞ்ச நாளைக்கு இங்கே தான் இருக்கணும், வேறு என்ன பண்ணுறது, வழி இல்லையே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சத்யா வந்துட்டு சரி நான் பார்த்துக்கிறேன், டேய் போய் அக்கா வாழ்க்கையை எப்படியாவது பாருடா, பாவண்டா, மாமாவை ஏதாவது மாட்டி விட்டுற போகிறான், உன்னை ஏதாவது மாட்டி விட போகிறான் அப்படிங்கல, இது அக்கா மாமா பழி வாங்குறது மாதிரி என்னையும் சேர்த்து மாட்டி விட போகிறான், ச்சே இந்த சிட்டிக்கு எவ்வளோ நன்றி விசுவாசத்தோடு இருந்தேன், இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு வந்துக்கிறாங்க. அப்புறம் சத்யா அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணலாம், ஐயோ ஒன்றுமே புரியலையே, மண்டே பிச்சுக்கிற மாதிரி இருக்கே, ஆ இது வந்து மாமாட்ட சொல்லணும், அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு மாமாவுக்கு கால் பண்ணுறாங்க. மாமா டிரைவிங்கில் இருக்காரு, பார்த்தா ஃபோ ஃபோனை எடுக்கவே இல்லை முத்து. அதுக்கப்புறம் மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. சத்யா எதுக்கு இப்போ அடிக்கிறான், என்னடா சத்யா அப்படிங்கல, அக்கா மாமா எங்கே அப்படிங்கல, மாமா கார் ஓட்ட போயிட்டாருடா அப்படிங்கல, சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கே எடுக்கவே இல்லை ஃபோனை அப்படிங்கல, வேணா கார் செட்டுக்கு போய் பாரு அப்படிங்கிறாங்க. சரிக்கான்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஃபோனை பார்க்குறாரு முத்து, என்ன சத்யா அடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா அப்படிங்கல, மாமா உங்களை பார்க்கணும், ஒரு விஷயம் பேசணும். அப்படியா, நான் கார் செட்டுக்கு போயிட்டு இருக்கேன்டா, சவாரி ஒன்று இருந்துச்சு முடிச்சுட்டு இப்போ தான் போகிறேன் அப்படிங்கிறாங்க. வேணா கார் செட்டுக்கு வாயேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி கார் செட்டுக்கு சத்யா போகிறாங்க. என்ன விஷயம் என்ன அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்களா. கேட்ட கேட மாமா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறான் சத்யா. டேய் டேய் எதுக்குடா இப்போ, அதே நீ ஹாஸ்பிட்டல் வச்சு சொல்லிட்ட, நான் இனிமேல் மாறிட்டேன், இனிமேல் அவங்க கூட சேர மாட்டேன்னு, அதுவே எனக்கு போதும்டா, எனக்கு தேவை உன்னோட மன்னிப்பு இல்லை, மனசு மாற்றம் அதுதான் வேணும், அது மாறிடுச்சு போதுமே, நீ இப்படி நல்லா இருந்தாலே என் பொண்டாட்டி மீனா சந்தோஷமா இருப்பா, அது எனக்கு போதும், இப்போ ஏன் மன்னிப்பு கேட்குற அப்படின்னு முத்து கேட்குறாங்க. உடனே சத்யா வந்துட்டு எல்லாம் காரணம் தான் மாமா, உங்களை பற்றி நான் புரிஞ்சுக்காம இருந்துட்டேன், அந்த சிட்டியை பற்றி எவ்வளோ தெரிஞ்சும் நீங்களாம் சொன்னீங்க, அக்கா சொன்னாங்க, அம்மா தங்கச்சி எல்லாம் சொல்லி நான் கேட்காம தப்பு பண்ணிட்டேன், இப்போ அவனை பற்றின சுயரூபம் தெரிஞ்சிருச்சு, என்னடா சொல்கிற அப்படிங்கல நடந்ததை பூரா சொல்கிறாங்க. சொன்ன கையோட அப்படியா இந்த அளவுக்கு போயிட்டானா, ஓ இந்த பார்லர் மையம் அங்கே வருது அப்படிங்கல, அதான் நாங்கள் அடிக்கடி அந்த அம்மா வரும், வந்துட்டு பணம் வாங்கும் லட்சக்கணக்கில், என்னது லட்சக்கணக்கிலையா, இவங்க தான் அவங்க அப்பன் கோடீஸ்வரனாச்சே, அப்பா அனுப்புனாங்க அப்பா அனுப்புனாங்க தானே சொல்லி கொடுக்கும், ஓ அப்போ இதில் ஏதோ இருக்குது, சரிடா சத்யா நான் பார்த்துக்கிறேன், மாமா சீக்கிரம் அந்த மொதல் மொபைல்லேருந்து நீங்கள் ஏதோ அழிச்சிருங்களேன் அப்படிங்கிறாங்க. சரிடா எதுக்கு அது தேவையில்லை நான் அழிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி அடிக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் முத்து இருக்கிறாங்க. ஓ என் ஃபோனை எடுத்து செக்கப் பண்ண போகிறாங்களா, இருக்கட்டும் இருக்கட்டும் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அந்த வீடியோ இருந்தால் தானே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வேக வேகமாக எடுக்கிறாங்க. அழிக்க போகிறாங்க. செல்வம் வந்து எதுக்கும் இருக்கட்டும்டா, நாளை பின்னைக்கு அந்த சிட்டியும் தப்பு பண்ணான்னு தெரியணும்ல, அவன் சத்யா மேலே மட்டும் தப்பை போட்டால் ஏ இது ஒன்று இருக்கிறனால தானே ஆதாரமே, இதை இல்லாமல் பண்ணிடுவோம் அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. சத்யா இருந்துட்டு சரி மாமா நீங்கள் உங்கள் விருப்பம், நீங்கள் வச்சுக்கிட்டாலும் சரி நீங்கள் அழிச்சாலும் சரி எனக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லை, ஆனால் இதால் நம்ம மாட்டிக்கக்கூடாது அப்படிங்கல. டேய் சத்யாவே மனசு மாறிட்டான், இனி என்னடா செல்வோமா அழிச்சிருவோம் அப்படிங்கல. சரி முத்து நீ மனசுக்கு பட்டா சரின்னு சொன்னால் அழிச்சிரு அப்படிங்கல. அதை அழிச்சிடறாரு. அப்பாடா இன்னும் என்ன பண்ணுவா அந்த ரோஹிணின்னு பார்லர் அம்மான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. சத்யா பார்த்து இருந்துக்கோ, இவன் இந்த அளவுக்கு வன்மத்தில் இறங்கிட்டான், உன்னை ஏதாவது பண்ணுவான் அப்படிங்கிற. சரி மாமா நான் பார்த்துக்கிறேன்ட்டு சத்யா போயிடுறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீனா சூடாக ஒரு காப்பி கொடு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் அங்கே டேபிளில் வச்சுட்டு கிச்சனுக்கு போயிடுறாங்க. கிச்சனுக்கு எஞ்சி போயிடுறாரு நேராக. என்ன மீனா ஒரு காஃபி வர இவ்வளோ லேட்டா அப்படின்னு சொல்லி அடுப்படிக்கு போயிடுறாங்க. பார்த்தா ரோஹிணி வர்றாங்க. டக்கு டக்குன்னு ஆ ஃபோனை வச்சுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, மவளே இதுக்கு தான் நீ அலைவன் தெரியும்டி, அதனால தான் நீ வச்சுட்டு வந்தேங்கிற மாதிரி மனசில் நினைக்கிறாங்க முத்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேக வேகமாக அந்த ஃபோனை எடுத்துகிட்டு ஓடுறாங்க. ஓடி போய் நோண்டுறாங்க. பார்த்தா அதில் பாஸ்வேர்டு போட்டிருக்கு. ச்சே என்ன பாஸ்வேர்டு போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் மொபைலை வச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. கரெக்டாக முத்து வராங்க. வந்துட்டு என்னம்மா பார்லரம்மா என் ஃபோனை எடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படிங்கல. ஆ நான் ஒன்றும் எடுக்கல, ஃபோனு என் ஃபோனுன்னு நினச்சேன், உங்கள் ஃபோனுன்னு என் ஃபோனை எப்படி எடுக்க முடியும், இல்லை ரிங் அடிச்சிச்சு. ரிங் அடிச்சிச்சா, அப்படியா மீனா உனக்கு சத்தம் கேட்டுச்சு அப்படின்ட்டு வே வேகமாக ஃபோனை போய் பார்க்குறாங்க. எங்கே ஒரு மிஸ்டு கார்டு கூட இல்லையே அப்படிங்கிறாங்க. இல்லை கால் வந்தது மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு அதான் வந்து எடுத்தேன். ஓ எனக்கு வந்து எடுத்து சொல்லலாம்னு நினச்சிங்களா, நாங்கள் இங்கே தானே இருக்கோம், கால் பண்ணால் நாங்கள் வந்து பார்க்க மாட்டோமா, ரிங்கு சத்தம் எங்களுக்கு என்ன காது சேவடா கேட்காம எப்போ போகுது அப்படின்னு முத்து சொல்ல, அதனால அப்படி இப்படின்னு புலம்புறாங்க. என்ன நீங்கள் காரியத்துக்காக வந்து எடுத்தீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு முத்து கத்துறாரு. என்ன இப்போ தெரியாமல் எடுத்ததுக்கு ஏன்டா அவளை பிடிச்சி கத்துற அப்படின்ட்டு மனோஜ் வர்ற. விஜயமும் அதானே என்னடா ரொம்ப பண்ணுற, உன் பெரிய ஒன்றரை ஃபோனு ஒன்றரை நான் ஒன்றரை நான் ஃபோனை பிடிச்சிட்டு ரொம்ப பண்ணுற அப்படின்னு விஜயா கேட்க, நல்ல வாயில் வசம்ப வச்சு தேய்க்கணும் அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிக்கிறாரு அண்ணாமலை. அப்பா இவளோட பாடுப்பா அப்படியே திண்டாட்டமாக இருக்குது, படுத்தி எடுக்கிறாள் அப்படின்னு நினைக்கல. அப்பா இப்போ ஒரு நான் உண்மையை சொல்கிறேன் அப்படிங்கல. என்ன பார்லரம்மா நீங்கள் எதுக்கு ஃபோன் எடுக்க வந்தீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படிங்கல. என்னங்கிற மாதிரி பார்க்குறாங்க. எல்லாம் தெரியும், எல்லாம் அந்த சிட்டி சொல்லி தானே அப்படிங்கல. என்ன சிட்டி எனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க அப்படின்னு நிப்பாட்ட சொல்லிட்டு, அப்பா இந்த சிட்டிக்கிட்ட போயிட்டு பணம் ஓயாமல் அடிக்கடி வாங்கிட்டு வராங்க ஏன்னு கேளுங்க அப்படிங்கல. என்னம்மா ரோஹிணி என்ன சொல்கிறான் முத்து? அதெல்லாம் இல்லை, சும்மா என் ஃப்ரெண்டுக்காண்டி ஒரு ஒரு லட்ச ரூபா வாங்கினேன் அவ்வளோதான். மனோஜ் உடனே என்ன உன் ஃப்ரெண்டுக்காக ஏன்ட்ட வாங்கினா இப்போ அங்கேயும் வாங்குறேங்கிற, என்னடா ஓன்ட்ட வாங்கினாலா உனக்கு எது பணம்? அது இல்லைப்பா நான் வெளியில் கடை வாங்கி கொடுத்தேன்னு மனோஜ் சமாளிக்க. என்ன ரோஹிணி எதுக்கு நீ அப்படிலாம் வாங்கிட்டு இருக்க அப்படிங்கல. ஒன்றும் இல்லை மனோஜ் வா நம்ம வீட்டுக்குள்ளே போய் பேசுவோம் அப்படிங்கல. ஹலோ ஹலோ பார்லரம்மா நில்லுங்க, பதில் சொல்லாமல் போனால் என்ன அர்த்தம், உங்கள் அப்பா தான் பணம் காசு அனுப்புறாரு அப்புறம் ஏன் சிட்டிக்கிட்டே போய் வாங்குனீங்க அப்படிங்கல. இங்கே பாரு முத்து, நீங்கள் எல்லாம் என்ன பண்ணீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், நான் அதை சொன்னேன்னு வைங்களேன் என்ன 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 ஆகும் சொல்லேன் சொல்லேன் அப்படிங்கல. ஆண்டி உங்களுக்கு ஒன்று தெரியுமா, உங்ககிட்ட இருந்து பணம் ஒரு லட்ச ரூபா அடித்தது இந்த மீனாவோட தம்பி சத்யா தான் அப்படிங்கல. அந்த வீடியோ தான் அவர் ஃபோனில் இருந்துச்சு, அதுக்காக தான் அவர் கையையும் கூட உடைச்சாரு அப்படிங்கல. ஓ எல்லா உண்மையும் புட்டு புட்டு வைக்கிறீங்களா, நீங்கள் சிட்டிக்கிட்ட போய் பணம் வாங்குறீன்னு உங்கள் குட்டு உடச்சி விட்டோன்னே நாங்கள் எங்களை அங்கே தப்பு பண்ணோம்னு எங்களை அவுத்து விட பார்க்குறீங்க. சத்யா தான் திருடுனாங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது, என்ன சாட்சி இருக்குது, என்ன நடிக்கிறியா, புதுசு புதுசாக திட்டம் கொண்டு வரியா அப்படின்னு முத்து கத்துறாங்க. மீனா வந்துட்டு பதிலுக்கு என்ன என்ன ரோஹிணி, என் தம்பி அவன் பாட்டுக்கு எங்கேயோ இருக்கான், அவனை பற்றி இங்கேயே வம்புழுக்கிறீங்க, சும்மா இருக்க மாட்டீங்களா அப்படின்னு மீனா கத்த, சும்மா நிறுத்துங்க மீனா, எல்லாம் உங்கள் புருஷனுக்கு தெரியும், அவர் மனசாட்சி தொட்டு கேளு, இந்த ஃபோனில் அந்த வீடியோ இல்லையாண்டு அப்படிங்கல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படிங்கல, அப்படின்னா தைரியம் இருந்தால் காமிடா அப்படின்னு அங்கே விஜயா கேட்குறாங்க. இந்தாங்க செக் பண்ணிக்கங்க, டே ரவி நீ பாரு அப்படின்னு உள்ளுக்க ஃபுல்லாக அரை அலசி ஆராய்ஞ்சு பார்க்குறாங்க. ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லையா நீ அப்படின்னு ரோஹிணியை பார்த்து கேட்க, என்னது சிட்டி சொன்னானே இதெல்லாம் இருக்குன்ட்டு, என்ன அவன் சொன்னானா இதில் தான் இருக்குன்னு அப்படி முழிக்கிறாங்க திரு திருன்னு. அது சரி, இந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு நீனு சிட்டி என்ன அவ்வளோ பழக்கமா, அவன் ஒரு ரெவடி பொறுக்கி, அவன்கிட்ட சத்யாவே ஆம்பளை பிள்ளையே பழகாதங்கிறேன், உனக்கு என்ன அப்படி பழக்கம் அப்படிங்கிறாங்க. விஜயா கேட்குறாங்க, அவன் சொல்கிறது சரிதானம்மா, நீ ஏம்மா அவன்கிட்ட பணம் வாங்க போன அப்படிங்கல அப்படி திரு திருன்னு முழிக்கிறாங்க. இல்லை அத்தை, இல்லை ஆண்டி, நான் தான் சொன்னேனே என் ஃப்ரெண்டுக்குன்னு சொல்லி. உடனே மனோஜ் கேட்குறாங்க, என்ன நீ ஓயாமல் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு எவ்வளோ தான் காசு வாங்க அப்படிங்கல. ரோஹிணி என்ன சொல்கிறது தெரியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே மீனா முத்துவை கூட்டிகிட்டு ரூம்குள்ளே போகிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, சத்யா திருடுனா வைக்கிறான்னு அப்படி என்னென்னமோ சொல்கிறாளே, அவள் ஒரு லூஸ் மாதிரி பேசுவா, நீ அதெல்லாம் நினைக்காத மீனா, விட்டுரு மீனா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே உண்மையை நடந்தது பூராத்தையும் சொல்லிடுறாரு, வேற வழி இல்லைன்ட்டு. அப்போ இத்தனாலும் பழியை ஏற்றுக்கிட்டு நீங்கள் இருந்தீங்களா, அப்போ எனக்காக தான் இப்படி பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் முத்துவை கட்டி பிடிக்கிறாங்க. விடு மீனா, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை, எங்க எனக்கா நீங்கள் எவ்வளோ தாங்க தாங்கிக்கிட்டு இருந்திருக்கீங்க, ஐயோ நான் ஒரு முட்டா சிரிக்கி இது கூட தெரியாமல் உங்ககிட்ட சண்டைக்கு நின்று இருக்கனே, மல்லுக்கட்டு நின்று இருக்கனே அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. விடு மீனா அப்படின்னு சொல்லி கட்டி அணைச்சு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க முத்து மீனாவுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.